பருவகால ஊழியர்கள் அதாவது அந்த பருவத்திற்கு வந்து வேலை செய்து செய்யக்கூடிய ஊழியர்களை நாங்கள் பாரம்பரிய நியமம் மாற்றி இருப்பதற்கு நாம் கூடப்படுவதில் அதுக்குரிய முழு இவர்களுக்கான இடிஎஃப் இடிஎஃப் கொடுப்பனவும் இவர்களுக்கு வழங்கப்படுகின்றன வணக்கம் உறவுகளே நான் உங்கள் கே டி பாரதி கேவியர் டிவிலேருந்து இன்று நாங்கள் உப்பளத்தில் நிற்கிறோம் இங்கே உங்களுக்கு நீங்கள் அண்மையில் பார்த்துருப்பீங்க காணொலிகள் ஊடாக பதினாலு நாட்களாக இந்த மக்கள் இந்த உப்பளத்தில் இந்த மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் இருந்து நாங்கள் பார்த்துருப்போம் அவர்கள் சில கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்களுக்கும் உப்பளத்தில் இருக்கின்ற அதிகாரிகளுக்குமான கலந்துரையாடல் ஒன்று இன்று நடைபெற்றது அந்த கலந்துரையாடல் முடிப்பற்ற பிறகு அந்த அதிகாரிகள் விடயங்களோடு சில விடய முக்கியமான விடயங்களை எங்களோட இருக்கிறார்கள் சில ஆதாரபூர்வமான சில விடயங்களை எங்களை காட்டியிருக்கிறார்கள் காணொலியை நீங்கள் முழுமையா பார்க்கணுமெண்டா எங்களோட யூடியூப் சேனலில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க வாங்க எல்லாத்தையும் முழுமையாக நாங்கள் பார்ப்போம் கீழ்நிலைகளில் இங்கே போய் சொண்டிருக்கிற ஸ்டாப் அவர்கிட்ட இருந்து முன்னறிவித்தல் இல்லாமல் அவர்கிட்டருந்து உண்மையான நிலைப்பாடு என்னன்றதை அறிஞ்சு கொடுத்து உங்களுக்கு ரெண்டாவது இப்போ போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிற அவர்களோட கதைச்சி அவண்ட பிரச்சனை என்னன்ற சொல்லி தெரிஞ்சு கொள்வது மூன்றாவது உங்களோட இதை வந்து தெளிவுபடுத்துகிறது இப்போ இது இந்த வரலாறு அது என்ன நடந்திருக்குது என்ன பிரச்சனைன்றத நான் டிஏஎம் சொல்லுவேன் அதுக்கு பிறகு நான் உங்களுக்கு சரியான இதில் தருவோம் அனைவருக்கும் வணக்கம் எனது பெயர் துவான் மன்சில் நான் நேஷ்னல் சோல்ட் லிமிடெட் என்ற நிறுவனத்தின் பொது முகாமியாளராக கடமையாற்றுகின்றேன் உங்கள் அனைவருக்கும் தெரியும் ஆணையரவு உப்பளம் என்பது ஒரு பெருமை வாய்ந்த ஒரு இடம் உப்பு உற்பத்தி செய்வதற்காக கடந்த காலங்களில் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக இந்த உப்பளம் ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பதி நான்காம் ஆண்டு வரை செயற்பாடுகள் காணப்பட்டது அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மினிஸ்ட்ரி ஆஃப் இண்டஸ்ட்ரி இந்த உப பாரம் எடுத்து பல்வேறுபட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகளை செய்து இன்று நல்லொரு நிலைக்கு இந்த நிறுவனம் மாறியிருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக உள்ளது அவ்வாறான வேளையிலே நீங்கள் பார்க்கலாம் இங்கே ஊழியர்கள் அல்லது வந்து அலுவலர்கள் என்பவர்களும் பல்வேறுபட்ட நிலையில் காணப்படுகின்றார்கள் உதாரணமாக தற்பொழுது இந்த நிறுவனத்தில் முப்பத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட நிரந்தர உத்தியோகத்தர்கள் காணப்படுகின்றார்கள் அவர்களின் வேலை நிரந்தரமாக இருக்கும் வேலை அவர்களுக்கும் வேலைவாய்ப்பும் இருந்து இருக்கின்றது நானும் அந்த நிர்வாக செயற்பாடுகள் சகல விதமான நடவடிக்கைகளும் அவர்களால் மேற்கொள்ளப்படும் அதேபோல் கன்ட்ராக்ட் என்ற பதவியில் ரெண்டு வருஷம் மூன்று வருஷம் என்ற கன்ட்ராக்ட் பதவியில் கூட இங்கே சிலர் வந்து வேலை செய்கின்றார்கள் இவற்றை விட மேலதிகமாக நீங்கள் பார்ப்பீர்களானால் இந்த உட்பு உற்பத்தி எவ்வாறு நடைபெற்றது என்றால் காலபோகத்தை அடிப்படையாக கொடுக்கும் இங்கே நாங்கள் காலபோகங்களை ரெண்டாக பிரிக்கலாம் ஒன்று வந்து யழ என்று சொல்லக்கூடிய சிறுபோகம் அடுத்து மகா என்று சொல்லக்கூடிய பெரும்போகம் நடைபெறும் எல என்பது அநேகமாக ஜனவரி மாத கடைசியில் ஆரம்பித்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் செல்லும் அதே போல் மகா என்ற அந்த பெரும்போக செய்கை ஜூன் மாதத்தில் ஆரம்பித்து செப்டம்பர் இறுதி வரை அதிகமாக செல்லக்கூடியதாக இருக்கும் ஆகவே பருவகால ஊழியர்கள் அதாவது அந்த பருவத்திற்கு வந்து வேலை செய்து செய்யக்கூடிய ஊழியர்களை நாங்கள் வேலைவாய்ப்பிற்கு அமர்த்துவது இங்கு நடைமுறையில் உள்ள ஒரு விடயம் அவர்களுக்கு அவர்கள் வேலைக்கு வருமிடத்து நாளாந்த சம்பளம் வழங்கப்படுகிறது அவர்கள் எவ்வாறுக்கு கவனிக்கப்படுகிறார்கள் கௌரவிக்கப்படுகின்றார்கள் அவர்களுக்குரிய சலுகைகள் என்ன என்று பார்ப்போமே ஆனால் ஒரு பருவகால ஊழியருக்கு ஒரு நாள் சம்பளம் அரசாங்கத்தினால் நிர்ணயிக்கப்பட்ட மாத சம்பளத்திலிருந்து கணிக்கப்படும் உதாரணமாக சொல்லுவோம் தற்பொழுது ஒரு நபர் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாயை ஒரு நாள் சம்பளமாக பெறுவார் ஆனால் அவர்களுடைய வேலைகள் எவ்வாறு கொடுக்கப்படும் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் சொல்லுவோம் டாஸ்க் வேலை என்று சொல்லுவோம் அதாவது ஒருவர் ஒரு உப்பை அறுவடை செய்த உப்பை ஒரு டிராக்டரில் ஏற்றுவாக இருந்தால் ரெண்டு டிராக்டர் ஒரு நாளைக்கு ஏற்றுவாங்க ஆனால் இங்கே எவ்வாறு இந்த படிப்புள்ளாம் அவர்கள் செய்வார்கள் வேலையை செய்வார்களாக இருந்தால் அவர்கள் உப்பாக செய்துதான் செய்வார் இதனால் அவர்களுடைய எனர்ஜி சுனேஜியாக வந்து மாறும் ஒருவர் பேக்கில் தூக்கி போடுவார் அடுத்தவர் தூக்குவார் அடுத்தவர் டிராக்டருக்கு வந்து மாற்றி அதை போடக்கூடியதாக இருக்கும் இவ்வாறு செய்வதனால் அவர்களது வேலை அவங்க இங்கே எட்டு மணிக்காலும் வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை கொஞ்ச நாள் போக அவர்கள் ப்ராக்டிஸ் வந்த பிறகு ஆறரைக்கு வேலைக்கு வருவார்கள் காலை அநேகமாக பத்தரை பதினோரு மணிக்கு அவர்கள் வேலை முடிந்து செல்லக்கூடியதாக இருக்கும் சில வேலைகளில் நாங்கள் சொல்லுவோம் அதிக அளவான அறுவடை நடைபெறும் காலம் உதாரணமாக ஆகஸ்ட் மாதம் செப்டம்பர் மாதங்களில் எங்களுக்கு அதிக அளவான உப்பு விளைச்சல்கள் ஏற்படும் பொழுது அவர்களுக்கு இரண்டாம் கட்ட வேலைகளும் நாங்கள் வழங்குவது உண்டு அவர்கள் இரண்டாம் கட்ட வேலை செய்தார்கள் என்றால் இதே சம்பளம் இரட்டிப்பாக வந்து வழங்கப்படுது ஆகவே டாஸ்க் வேலை என்று சொல்லும்போது பல்வேறுபட்ட வேலைகள் இருக்கின்றது உப்பை அறுவடை செய்யும் வேலை அறுவடை செய்ய அறுவடை செய்வதை தூக்கி பாத்துகளில் போடும் வேலை அதுக்கு பிறகு அங்கே ஸ்டோர் பண்ணுறதுக்காக ஹீப் புகழில் வந்து அங்கே டக்டர் கூடாக மாதிரி ஹீட் சரி கட்டுற வேலை அதே போல் ஹீட் புகலை நாங்கள் செய்வோம் கவர் பண்ணுவோம் மூளைகளால் கவர் பண்ணுற வேலை பிறகு லொரிகளுக்கு ஏற்றுவதற்காக அதிலிருந்து மூளைகளுக்கு போட்டு லொரிக்கேற்ற வேலைக்கு பல்வேறுபட்ட வேலைகள் காணப்படுகின்றன ஆகவே அவர்களோட வலு திறன் இயலுமை என்ற அடிப்படையில் அவர்களுக்கு தங்களுடைய வேலையை செலக்ட் பண்ணி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது ஆகவே இங்கே நான் முக்கியமாக சொல்லப்பட வேண்டிய ஒரு விடயம் என்றால் இங்கே யாரும் வருத்தி வேலை செய்யப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்றால் அவர்களுக்கு கொடுக்குற வேலை ஒரு டாஸ்க் வேலை அவர் அதை மூன்று மணித்தேடத்திலையும் செய்யலாம் ஐந்து மணித்தேடத்திலையும் செய்யலாம் ஒன்பது மணித்தேடத்திலையும் செய்யலாம் ஆணும் சரி பெண்ணும் சரி டாஸ்க் என்பது ஒன்று சம்பளம் மண் என்பது ஒன்று ஆகவே இது வேறுபாட்டுக்கு அர்த்தம் இல்லை இங்கே ஆண்கள் பெண்கள் எல்லாரும் கலந்து செய்கின்றார்கள் இதைவிட நான் ஏழவே சொன்னது போன்று இரண்டாம் கட்ட வேலை செய்வார்களாக இருந்தால் அவர்களுக்கு மதிய உணவும் கூட இலவசமாக வந்து வழங்கப்படும் வந்து எழுபத்தி எழுபத்தி ரூபாயும் ஒரு நாளுக்கு வழங்கப்படுகின்றது இதைவிட நாங்கள் மேலுகமாக பார்ப்போமா இருந்தால் இவர்கள் பருவகால ஊழியர்கள் விட்டுவிட்டு தான் வேலை வருவார்கள் இருந்தபோதிலும் இவர்களுக்கான இபிஎஃப் இடிஎஃப் கொடுப்பனவும் இவர்களுக்கு வழங்கப்படுகின்றன இதைவிட மேலதிகமாக நீங்கள் இந்த சூழலை நீங்களே சென்று வந்து பார்க்கலாம் நாங்கள் எல்லா விதமான சுகாதார வசதியையும் ஏற்படுத்தி கொண்டு கொடுத்துருக்கின்றோம் அதைவிட இந்த பகுதியில் நன்னீர் காணப்படுவதில்லை நாங்கள் ஆரம்பத்தில் இயக்கட்சியில் இருந்து தான் டிராக்டரில் பவுசர்கள் எழுதி கொண்டு இங்கே வந்து தண்ணி நல்ல தண்ணி சப்ளை பண்ணினோம் அதற்கு பிறகு எங்களோடய வாட்டர் சப்ளை கனெக்ஷன் வந்ததன் பின்னர் அதிலிருந்து அந்த சோடன் பாதி தொங்கல் வரைக்கும் பைப் லைன் கொண்டு போய் அவர்களுக்கு தண்ணீர் வசதிகள் கொடுத்தோம் இப்பொழுது அதற்கும் கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஐந்து லிட்டர் கேனும் உங்களுக்கு தேவையான தண்ணீரை கொண்டு போய் நீங்கள் தாராளமாக குடிக்கலாம் இன்னும் ஒரு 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 அவர்களுடைய உற்சாகத்தை மேலும் பலப்படுத்தக்கூடிய விதத்தில் ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் வருடாக ஒவ்வொரு வருடமும் அவர்கள் அனுவல் ட்ரிப் கொண்டு செல்வது நாட்டில் உள்ள பல பாகங்களுக்கு செல்லக்கூடிய ஏற்பாடுகள் இந்த நிறுவனத்தினால் வந்து செய்யப்படுகின்றது அதற்கு மேலதிகமாக ஒவ்வொரு வருடமும் அநேகமாக டிசம்பர் மாத கடைசி பகுதியில் குடும்பத்துடன் ஒன்று சேர்ந்து இங்கு வந்து ஒரு கெட் டுகெதர் செய்வதற்கான வாய்ப்பும் கொம்பனி செலவழியே அவர்களுக்கு வந்து செய்து கொடுக்கப்படுகின்றது இதைவிட நாங்கள் சில காலங்களில் தூரே இருந்து வருபவர்கள் ரெண்டாம் கட்ட வேலை செய்து போகலாத நேரத்தில் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ்களை கூட கிடைக்கிடையே நாங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கின்றோம் வாகனங்களை ஹயப் பண்ணி இவ்வாறான பல விஷயங்கள் வந்து மேற்கொள்ளப்படும் பொழுது அவர்களுடைய அடையாளத்தை மேம்படுத்தும் முகமாக அநேகமாக ஒரு வருடத்துக்கு ரெண்டு செட் என்ற விதத்தில் யூனிஃபார்ம் அதே உப்பு வேலை செய்வதற்கான அந்த அதற்கு தேவையான பூட்ஸ் போன்ற பலவிதமான அமைப்புகளையும் இந்த நிறுவனம் தாராளமாக செய்து கொடுத்திருப்பதை நாங்கள் வந்து இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கலாம் இதைவிட இன்னொரு விடயத்தையும் நாங்கள் கருத்தில் கொண்டோம் என்னவென்றால் முக்கியமான ஒரு விடயம் அது நாங்கள் அண்மையில் கருத்தில் கொண்டதை நாங்கள் திறம்பட செய்து முடித்தோம் இங்கே வருபவர்களுக்கு பல்வேறுபட்ட உபாதைகள் நோய்கள் காணப்படலாம் ஆனால் பல இருக்கிறது தெரியாது ஆகவே நாங்கள் ஹெல்த் மினிஸ்ட்ரியோடு கதைத்து கடந்த வருடம் பெரியோர் மெடிக்கல் கேம்ப் என்று செய்கிறோம் அந்த மெடிக்கல் கேம்ப் இங்கே செய்ய வேலை செய்கிற ஊழியர்களுக்கு மாத்திரம் அல்ல அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமாக சேர்ந்து மிகவும் கோலாகலமாக இவங்க செய்யப்பட்டது உங்களில் பல பேருக்கு ஞாபகம் இருக்கலாம் அதிலே கண் காது மூக்கு நெஞ்சு இதைவிட இரத்தம் சம்பந்தமான விஷயங்கள் பெண்களுக்கு என்ன சில விசேட மருத்துவ சிகிச்சைகள் போன்ற சகல விடயங்களும் இவர்களுக்கு ஆசையப்படுது இவ்வாறு பல வழிகளிலும் இங்கே அவர்கள் பருவகால ஊழியர்கள் வந்து பல்வேறு பட்ட அனுகூலங்களை பெறுவதுடன் நல்ல முறையில் நடத்துவதற்கான நடவடிக்கைகள் பலவும் இந்த நிறுவனத்தினால் ஏற்படுத்தப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது இருந்தபோதிலும் இங்கே சில நேரங்களில் வேலை செய்பவர்கள் என்று ஒரு ஏராளமானவர்கள் வேலை செய்யப்பட்டு சில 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 சம்பவங்கள் பிரச்சனைகள் வந்து வரலாம் ஆனால் அந்தந்த இடங்களிலேயே உலக காலம் வந்து தீர்க்கப்படுகின்றது சில சில மனக்குறைகள் வரலாம் அவர்கள் இவர்கள் வரலாம் ஆனால் அவர்கள் வந்து தாராளமாக அந்தந்த இடங்களிலே தீர்க்கப்பட்டுள்ளது எனினும் கடந்த பதினாலாம் தேதி மே மாதம் பதினாலாம் தேதி நான் எழுந்த அலுவலக உண்மையில் கொடுமையில் உள்ளது நான் கொழம்பில் இருக்கும் பொழுது எட்டு முப்பது மணி அளவில் எனக்கு ஒரு கோல் வருது அப்படின்றால் இப்படத்தில் வேலை செய்கின்ற ஒரு பகுதியினர் வெளியிலே போராட்டம் செய்கிறார்கள் யார் ஊழியர்கள் ஊழியர்கள் அதாவது பருவகால ஊழியர்கள் அலுவலகங்கள் அல்ல பருவகால ஊழியர்கள் வந்து வெளியிலே வந்து செய்கிறார்கள் ஒரு சிலர் வந்து எப்படின்னு சொன்னால் ஒரு சில பகுதியில் உள்ளுக்குள்ளே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஸோ என்ன விடயம் என்று கேட்டால் அன்றைய தினம் கோரிக்கை வந்து தெளிவானதாக இல்லை கோரிக்கை வந்து முதல் நாள் வந்து என்னென்ன தெளிவானதாக இல்லை அதே வேலைகள் அப்படின்னு சொல்லி ஓகே பிறகு அது வந்து ரெண்டாவது நாளுக்கு வந்து சென்றது நாங்கள் வந்து ரெண்டாவது நாள் நான் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி முதல் நாளையே நான் முதல் நாள் நாங்கள் ஆயத்தம் செய்தோம் இங்கே உள்ள ஸ்டாஃப் கிட்ட கதைச்சி எப்படின்னு சொன்னால் நீங்கள் போய் கதைச்சி அவங்கள உள்ள எடுங்க நாங்கள் வந்து கதைப்போம் என்றால் நான் உட்பட எங்களுடைய சாமன் இப்போ உங்களுக்கு தெரியும் பெரிய ஒரு தட்டுப்பாடு வந்து நிலவி கொள்வார்கின்றது அந்த விடயத்தை நிவர்த்தி செய்வதற்காக நாங்கள் உப்பு இறக்குமதி செய்கின்றோம் அந்த விடயத்தில் மிகவும் நாங்கள் தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருந்தோம் ரெண்டு பேரும் ஸோ அடுத்த நாள் வந்து நான் வந்து என்னோட ஃபோன் கதைக்க தாங்க ஃபோனில் கூட அவர்கள் கதைக்க ஆயத்தமாக இருக்கிறது முன்னறிவித்தல் இல்லை அதே நேரத்தில் இவ்வாறு கதைக்கவும் ஆயத்தமாக இல்லை அவர்களுக்கு கோரிக்கை என்னவாக இருந்தால் உடனடியாக வேலை செய்வேன் ஸோ நான் உடனடியாக ஒரு லிட்டர் ஒன்று அனுப்பினேன் நான் லெட்டர் மூலமாக தாரேன் வாரங்களும் வந்து நாங்கள் உங்களுக்கு பண்ணி உங்களுடைய பிரச்சனை நான் சால்வ் பண்ணுறேன் நீங்கள் தற்பொழுது வந்து அமைதியாகவும் உள்ளே செல்லுங்கள் ஆனால் அந்த விடியவும் வந்து மறக்கப்பட்டவர்களோடு பிறகு நாங்கள் முடிவெடுத்தோம் நாங்கள் எங்களில் ஒருவர் செல்வோம் என்று சொல்லி உடனே மூன்றாவது நாள் விடிய மூன்று மணிக்கு நான் கொழம்புலேருந்து படிக்கிட்டு இங்கே வந்து பத்தரை மணிக்கு சேர்த்து பதினாறாம் தேதி ஆகவே நாங்கள் மூன்றாவது நாளே நாங்கள் இங்கே வந்துவிட்டோம் என்றால் நாங்கள் கோல்லையோ நேரடியாகவோ கதைக்கிறதுக்கு வந்து முயற்சி செய்தது அது சரிவார்கள் என்றபடியால் இங்கே வந்து அவ்வளோ பேரையும் உள்ளே அழைத்து எங்களுடைய நீக்கி போது பல வடிவங்கள் கலந்து அப்போ அவர்களுக்கு சில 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 குறைகள் அவர்கள் வந்து தெளிவாக கூறினார்கள் அதில் பல வடியங்கள் அதாவது பத்துக்கு மேற்பட்ட விடயங்களை உடனடியாக இது செய்து தரலாம் இவர்த்து செய்து தரலாம் என்று கூறப்பட்டது உதாரணத்துக்கு நான் சில சில விஷயங்களை நான் உங்களுக்கு கூற கூட கூறக்கூடிய இருக்கும் அதாவது இங்கே பேக் பண்ணப்படுகின்ற அந்த உப்பு பேக்கெட்டில் வந்து ரஜ என்ற பிராண்ட் நேம் நாமம் குறைப்பதாக வந்து முதலில் முடிவெடுக்கப்பட்டது உண்மையில் சொல்ல வேண்டுமாயிருந்தால் இந்த ரஜ என்ற பிராண்ட் நேம் வந்து மன்னாரில் எங்களுக்கு ஒரு கிறிஸ்டல் பிளான் இருக்கின்றது அந்த கிறிஸ்டல் பிளான் ஊடாக அடிக்கப்படுகின்ற அந்த பேக்கெட்டினுடைய பெயர் எங்களுடைய நிறுவனத்தின் பிராண்ட் நேம் ரஜகான் அது கடந்த பதிமூன்று வருடங்களாக அந்த ரஜ ரஜ என்ற நாமத்தில்தான் இலங்கையிலே வந்து விநியோகிக்கப்படும் ஆகவே நாங்கள் இந்த சிற்ப இது வந்து நீங்கள் போனால் மன்னாருக்கு போனால் பார்க்க முடியும் மன்னார் ஹோட்டலில் போட்டுக்கிற நேம் போட்டு செலுகா போட்டிருக்குது அதாவது ரஜா குப்பன்னு சொல்லி போட்டிருக்குது இது கடந்த வருடங்கள் ரெண்டு மூணு முன்னாடி இந்த நேம் ரஜா ரஜாண்ட் பேரில் அங்கே உற்பத்தி செய்யப்படுற உப்பு அந்த அங்கே வர்ற உப்புண்ட பேக்கெட்டு இந்த மன்னாரின்ற உப்பளமும் அனரோப்படம் எல்லாம் நேஷனல் தேசிய உப்புக்கூட்டு தாவணத்துக்குள்ளான் இருக்குது ஏற்கனவே மன்னாரில் வந்து இந்த ரஜ் பேர் இருந்தபடியால் அதே தேசிய உப்பு கூட்டுத்தாவணத்துக்குள்ளே வார இதை ரஜினிகண்ட பேரில் இங்கே சாம்பல் பேக் வைக்கப்பட்டிருந்தது ஆனால் உடனடியாக யாழ்ப்பாணம் இந்த வடமாகாணத்தில் தமிழ்நா இந்த வடமாகத்தில் வாழ்கிற மக்களில் நாலு ஹிஸ்டோரிக்கல் இம்போர்ட்டான ஃபேக்ட்ரிஸ் இருக்குது தொழிற்சாலை ஒண்டூர் ஆனரவு படம் ஒட்டி சுட்டான் தொழிற்சாலை பரந்தன் கெமிக்கல் கேகே சிமெண்ட் இதெல்லாம் உங்களுடைய ஒரு ட்ரெடிஷ்னல் நேம் இப்போ இந்த நேமை மாற்றுறதுக்கு நான் போட்டிலேயும் நாங்கள் இதை விளக்கப்படுத்துனாங்க இதை மாற்றுறது உடனடியாக நடவடிக்கை எடுத்துனாங்க அந்த நடந்த ஓ ஓப்பனிங் செரமனிகளையும் அது இங்கே கலந்து கொண்டிருந்த அமைச்சர் மேலே அவர்களிடம் அதை ஒரு மாத்திரண்டு அதன்படி இந்த இது உடனடியாகவே மாற்றப்பட்டிருக்கு அந்த பேர் வந்தது பேக்கட்டின நேம் வந்து பாஸ் எலிஃபென்ட் ஃபாஸ்ன்னு இது ஆல்ரெடி இது முடிஞ்சது இது நினைவே கதை கைகளில் வைக்கமாறு வழங்கப்படுத்தினா இது ஒரு பர்பஸாக நடக்கப்பட்டது என்று தெரியல அங்கே ஏற்கனவே அந்த ரஜ் பண்ணுறது நேஷனல் சோல் ப்ரொவேட் லிமிடெடுக்குள்ள மன்னாரில் வந்த அதே நேமே ஒரே கம்பெனி கீழே வார ஒரே பிராண்டு செய்வோம்ன்ற தொடக்கப்பட்டு இருந்தது ஆனால் சுட்டி காட்டினாங்க சூட்டி காட்டுதுனால அது அந்த நிமிடமே அது மாற்றம் பெற்று ஆணர உப்புன்றது கொண்டு தான் பேரில் பேர் இருக்குது பாரம்பரிய நியமம் மாற்றி இருந்ததுக்கு நாங்கள் கூட பொறுத்தவரில் அதுக்குரிய முழு அதுக்குனே முடிந்து போட முடியாது ஆணரவு ஒப்புதான் அது அது கொண்டு போட விடைபாக இருந்தாலும் பிறகு அன்றைக்கும் நாங்கள் அவர்களுக்கு சொன்னோம் ஏற்கனவே செய்யப்பட்டு விட்டது அதே போடத்தால் அவர்கள் அது பாத கிளைக்கு போட்டிருந்தார்கள் இருந்து தோட்டத்தையும் புத்தகத்துக்கும் அண்ணாருக்கும் பூ கொண்டு போகவும் நான் மனுச்சிருக்கேன் ஆனால் அவருடைய நோக்கம் வந்து சில வேடைகளில் வந்து அவரை பார்க்கணுமானதாக இல்லாத இருவீர்கள் இருந்தாலும் எழுதப்பட்டிருந்த அப்படி இருந்தது அதற்கான விளக்கமும் நாங்கள் சொன்னோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் தொடங்கிய காலத்தில் இருந்து ரோ மெட்டீரியலை நாங்கள் வைத்துக் கொண்டு தான் வரோம் அதே நேரத்தில் நாடு வருடம் முயற்சி செய்து எங்களுக்கு இதோட ஒரு பெரிய பிளானை நாங்கள் வந்து உருவாக்கி இருக்கிறோம் உருவாக்காமலுக்கு இல்லை உருவாக்கி இருக்கிறோம் இன்னும் ஒரு மாதத்தில் வந்து அதுக்கு திறம்பட வந்து நாங்கள் அதை பேக்கட் பண்ணி என்றால் ஒரு ப்ளான்ல பேக்கட் பண்ணி ப்ளான் உருவாக்கி உட்படுத்து பார்க்கறதுல விஷயம் அதன் பிறகு நாங்கள் வந்து எஸ்எல்எஸ்க்கு போய் ரெஜிஸ்டர் பண்ணோன்னு போட மாதம் அவர்கள் வந்தார்கள் வந்து இன்னும் ப்ராசஸ்ல இருக்குது அவர்கள் சில கண்டிஷன்கள் போடுறாங்க எல்லாரும் செய்து முடியும் அந்த டெஸ்ட்டிங் முடியத்தான் நாங்கள் வந்து பேக்கெட்டை வந்து உண்மையாக மாக்கெட்டுக்கு விடையிடலாம் அதுக்கு இன்னொரு பதினைந்து ஆனால் நாட்டில் தற்பொழுது எங்குமே உப்பு இல்லை இங்கே பெருமையாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் சகல இடங்களிலுமே உப்பு இல்லாத போதிலும் ஆணையரவு உப்பளத்திலிருந்து மட்டும்தான் நாங்கள் முறையான ஒரு நிர்வாகத்தை செய்து கொஞ்சம் கொஞ்சமாக விநியோகித்தன் காரணமாக இன்று வரை நாட்டில் உதாரணமாக கடந்த சித்திரை புத்தாண்டு வருஷம் சிங்கள வருஷத்திலேயே கூட உப்பு இல்லை என்று பொழுது அம்மா அந்த குட்டை சோழனுக்கும் இங்கிருந்து நாங்கள் அனுப்பணும் புத்தளம் உப்பளத்துக்கும் அனுப்பணும் உப்பளம் இருந்து கடைசி உப்பு வாங்க அங்கே நாங்கள் அனுப்பி இந்த நாடு ஊராக வந்து எங்களுடைய ஒப்பு செல்வதற்கு வடிவமை ஆக இவ்வாறான விடயங்கள் நாங்கள் வந்து பெருமைப்பட வேண்டிய விடயங்கள் அது தடுக்கப்பட வேண்டிய விடயம் என்ன இந்த விடயமும் அவர்கள் கெடுத்துச் செல்லப்பட்டு அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது அடுத்ததாக ஆஹ் எம்ப்ளாய்மெண்ட் நம்ம போய் அதாவது வந்து எங்களுக்கு தினந்தோறும் வந்து வேலை நான் வடிவாக விளங்கப்பட்டேன் இது ஒரு பருவ கால தொழில் அதில் இருந்த பருவ காலத்தில் நாங்கள் வந்து சில வேலைகளில் ஓகஸ்ட் மாதம் பார்க்கலாம் எங்களுக்கு நூற்றி ஐம்பது இருநூறு பேர் எடுப்போம் ஆனால் அவ்வளவு நூற்றி ஐம்பது இருநூறு பேருக்கும் அடுத்தடுத்த மாதங்களில் வந்து மழை பெயர் காலங்களில் வந்து தர முடியாது ஆனாலும் நாங்கள் மேக்ஸிமம் என்ன செய்கிறோம் நாங்கள் என்றால் இந்தியாவில் டெவலப்மெண்ட் வேலை நடக்கக்கூடியோ நோய்களுக்கு ஏற்றக்கூடிய ரொட்டேஷனல் பேசிஸ்லையாவது மேக்ஸிமம் அவருக்கு வேலை கொடுப்போம் அதே இடத்துல நீங்கள் இன்றைக்கு இந்த ஸ்வாய்த்த போட்டு போட்டு வாங்க நாளைக்கு நான் என்ன செய்யிருந்தால் டெவலப்மெண்ட் வேலையை கொஞ்சம் ஏற்பாடு செய்து அதை கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்குள்ளே வரக்கூடிய மாதிரி நாங்கள் வேலையை தொடங்குவோம் நாளைக்கு நீங்கள் வந்து வேலைக்கு வாங்க என்று அவர்களை அன்பதும் அழைக்கப்பட்டது அடுத்ததாக இங்கே உள்ள தொழிலாளர்கள் வந்து மிகவும் கண்ணியமாகவும் மரியாதையாகவும் நடத்தப்பட கொண்டார்கள் அதற்குரிய வழிவகைகளும் எங்களால் வந்து உறுதிப்படுத்தப்படும் என்ற உறுதிப்பாடு வந்து அளிக்கப்பட்டது அதையும் அவர்கள் வந்து ஏற்றுக்கொண்டார்கள் மேலதிகமாக வரண்டால் வேலை செய்யும் பொழுது ஏதாவது எங்களுக்கு காயம் வந்தாலோ ஏதாவது வந்தாலோ நாங்கள் மெடிக்கல் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணால் எங்களுக்கு வந்து சம்பளம் போடப்படுவார்கள் இதெல்லாம் மேல பெர்மனண்டான ஆக்களுக்குரிய ஒரு வசதி வாய்ப்புகள் ஆனால் இவர்களுக்கும் அது செய்து கொடுக்கலாக நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸ் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் நீங்கள் அதற்கு தேவையான மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொண்டு வரும் இடத்து அந்த வேறுபாடுகளையும் செய்து வரலாம் என்ற அந்த வடியும் வந்து அவருக்கு பதினாலாம் தகுதி இந்த மாதிரி பதினாலு நடந்த கூட்டத்தில் அவங்களோட அதே நேரத்தில் வர நீங்கள் பெக்கோ வாங்கிருக்கீர்கள் பெக்கோ வாங்கினபடியாக எங்களோட வேலை வந்து பெக்கோவை பாதிக்க வேண்டாம் வந்து அப்படி பாதிக்காமல் எங்கட கட்டத்தை பக்கத்தாலும் ஒடிக்குவார் அதுவாரு அதனால் டெக்கோன்றது டெக்கோ செய்த வேண்டிய சில நேரத்தில் அவர்களையும் செய்கிறார் நாங்கள் அதையும் பாவிப்போம் இதையும் பாவிப்போம் உங்களை விடியங்களையும் நாங்கள் கவனித்துக் கொள்வோம் கொண்டு அவர்களுக்கு விளக்கப்படுத்தப்பட்டது செய்ய பிள்ளாரா பின்னால் ரெண்டாவது செய்ய செய்யவில்லை எங்களுக்கு முதல் கொஞ்சம் குறைவாக சமது அதையும் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கூட்டித்தார்கள் கேக்க அதற்கும் அதற்குரிய ஏற்பாடுகளை தெளிவான ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்து அனுமதி பெற்று உங்களுக்கு வழங்கப்படும் என்ற முன்வா யோசனை இல்லை உறுதிமொழியும் அளிக்கப்பட்டுள்ளது அதற்குரிய படகு செய்து கொடுப்போம் அது அதோட நியாயம் இருக்கு என்ற அடிப்படையில் செய்து கொடுப்போம் என்ற முடிவும் அவர்களுக்கு கொள்ளப்பட்டது அடுத்தது ஃபியூனலுக்கான யாராவது இருந்தாலும் இருந்தாலும் அங்கே போகும் பொழுது பொதுவான பேனர்களை அடித்தல் போன்ற செலவுகளையும் நிறுவனமே ஏற்று செய்து தருகிறோம் என்று அந்த வழியவும் அவர்களுக்கு வந்து உறுதிமொழி அளிக்கப்பட்டது யூனிஃபார்ம் ரெண்டு சேர் கொடுக்குறோம் அது ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா சின்ன புதுசாக யாரும் வந்தோன்னு உடனே கொடுப்படாது நாங்கள் ஒரு மூணு நாள் வாங்கி மாதம் வந்து டேஸ்ட் பண்ணுவோம் சில பேர் ரெண்டு நாள் வந்துட்டு போயிடுவாங்க அப்போ யூனிஃபார்ம் எடுத்துகிட்டு கூட கம்பெனி நஷ்டம் இப்போ அந்த விஷயங்கள்லையும் நாங்கள் இனி தாமதிக்காமல் எடுத்து வந்து உங்களுக்கு யூனிஃபார்ம் ரெண்டு செட்டும் வந்து தாமதிக்காமல் உடனடியாக வழங்கப்படும் என்ற உறுதிப்பாடு யூனிஃபார்மோடு சேர்ந்து நாங்கள் ஒரு கெப்பும் வந்து இன் ஃபியூச்சரில் வந்து வழங்குவோம் என்ற விஷயம் சொல்லப்பட்டது நான் ஏற்கனவே சொன்னேன் ஃபில்டர் ஓட்டர் வந்து இங்கே இங்கே இருக்கின்றது அவருக்கு கேன் கொடுக்கப்பட்டுள்ளது ஆனால் அவர்கள் அகறி அவர்களுடைய வேலை செய்ய தளத்திலேயே வேண்டும் என்று கேட்டார்கள் அதையும் செய்தார்கள் சிறு சிறு தேங்குகள் அங்கே அமைத்து அங்கே நாங்கள் மாறிதர் மூலம் சொல்லப்படுது இவ்வளவும் சொல்லப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு நல்ல முறையில் சொல்லப்பட்ட பின்னர் கடைசியாக கட்டபடியை தான் உடனடியாக வந்து இங்குள்ள மேனேஜரை நீங்கள் மாற்ற வேண்டியிருக்கின்றது ஸோ அந்த நேரத்தில் தான் நான் அவர் உலகம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லினால் இங்கே வேலை செய்த மேனேஜர் ஏற்கனவே ஒன்றரை வருடங்களாக அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒரு பகுதியில் வேலை செய்தவர் இதே சொல்ற அவருடைய இடம் வியாழ்பாணம் அவர் வந்து ஒரு விஞ்ஞான பட்டதாரி எங்களுக்கு தேவை விஞ்ஞான பட்டதாரி தான் அந்த மேனேஜர் பொசிஷனுக்கு கேட்டால் சோல்டர்ல வேலை செய்கிறபடியா எங்களுடைய ஸ்கீம் ஆஃப் ரெஃபரன்ஸ் படி அவர் முறையாக இன்டர்வியூ ஹால் பண்ணப்பட்டது அட்வர்டைஸ் வேகன்சிஸ் அட்வர்டைஸ் பண்ணப்பட்டு முறையாக குவாலிஃபிகேஷன் எல்லாம் அப்படி பண்ணப்பட்டு அவருக்கும் செகண்ட் அவருக்கும் இரண்டாவது ஆளுக்கு முன்னில காரிய வேறுபாடுகள் இருக்கும் அவர் ஓவர் குவாலிஃபைடுங்கிற இதுக்கு ஒரு அப்பாயின் இருக்கும் அதன்படி அவர் ஓவர் குவாலிஃபைட் அதன்படி தான் அந்த அப்பாயின் செய்யப்பட்டது அவர் அப்பாயின்மெண்டில் வந்து ஒரு விதமான அவர் வந்து மெரிட்டில் வந்து செலக்ட் பண்ணப்பட்டு வந்தவர் ஆகவே அவருக்கு மெரிட்லேயே அவர் எங்கே மாத்திரம் ஒன்றை வருஷம் அவர் பாஸ் அவுட் ஆனதுக்கு பின்னால் கொழம்புலேயே பல இண்டஸ்ட்ரிகளிலேயே ஏழு வருடங்களுக்கு மேலதிகமாக வேலை செய்தவர் அவருக்கு சிங்கள பாஷையும் வந்து தெரியும் ஆங்கிலமும் தெரியும் அதில் அவர் ஒரு தமிழர் ஆகவே அவருடைய குவாலிபிகேஷன் குவாலிட்டி வந்து பார்க்கும்பொழுது மிகவும் ஒரு அமைப்பிலே இந்த நிறுவனத்துக்கு கிடைத்த ஒரு கிஃப்டாக வந்து அவர் வந்தார் இங்கே அதே நேரத்தில் நாங்கள் அவருடைய வேலைகளையும் திறன்களையும் பார்த்துக்கின்றோம் எங்களை திருத்தி இருக்கின்றது ஆனால் அவர் மேனேஜராக வந்ததன் பின்னால் அவருடைய செயற்பாடுகள் எவ்வாறு என்றால் அவர் மிகவும் ஒரு நேர்மையானவர் இன்றைய வரைக்கும் நாங்கள் அறிந்தவரை நேர்மையானவர் அதே நேரத்தில் நான் மற்ற விடயங்களையும் நேர்த்தியாக வேண்டும் என்று சில சில முடிவுகளை வந்து உடனடியாக வந்து எடுத்தார் சின்ன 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 தவறுகள் நடந்தது சின்ன சின்ன கடவுள்கள் நடந்தால் அதை உடனடியாக வந்து ஆக்சன் எடுத்தார் யாராவது சில வழிகளில் அது போதும் உள்ள வரலாம் அப்படியானவராக தடுக்கணும்ன்றதுக்காக சில பேரை வந்து அவர் அவர் நிப்பாட்டி சில பேர் வந்து ஒரு குழுவாக சேர்ந்து ஒரு அடம் பிடிக்கக்கூடிய தன்மை இருக்கு நான் இதைத்தான் செய்வேன் இதை செய்ய மாட்டேன் இல்லாட்டி இயலாது என்ற விஷயங்களா இருந்தால் இல்லை அதை இப்படியே தான் செய்வோம் என்று அவர்களை கொஞ்சம் மாற்றி சரிதானே உள்ளூர்களை செய்து அதை அதை வந்து நிர்வாகம் செய்து சில விடங்களில் இவ்வாறான விடயங்கள் வந்து இங்கே உள்ள சில பேருக்கு அது வந்து நடைமுறை ஒத்துவராத மாதிரி இருக்கும் எனக்கு தெரியாது அதே நேரத்தில் நாங்கள் மற்ற பக்கத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அவர்களே உண்மையான இவர்கள் குற்றச்சாட்டுகள் அதாவது வந்து எங்களை ஏசுகிறார் என்னார்கிற குற்றச்சாட்டுகளும் சரியானவையான மற்ற பக்கத்தையும் நாங்கள் பார்த்தோம் ஆகவே நான் கடைசியாக சொல்ல முடியும் ஏற்கனவே இங்கே ஒரு விடயம் நடந்திருக்கின்றது கிஷோதரன் என்று நல்ல ஒரு மேனேஜர் வந்து இங்கே இருந்தவர் அவர் இருவது வருட சேவலையும் உள்ளவர் சோழர் வளர்ச்சியிலையும் அவர் பாடுபட்டவர் ஆனால் உள்ளுக்குள்ள உள்ளாக்கள் செய்த சில விஷயங்களை அவர் கண்டுபிடித்து எங்களுக்கு ஹெட் தகவல் அனுப்பி ஆக்ஷன் அடுங்கு சொன்னதுக்காக அவரை மாத்தறதுக்கு வேறு விதமான வேலைகள் செய்யப்பட்டு கடைசியில் அவர் மனம் வந்து ரிசைன் பண்ணி சென்றிருக்கின்றார் உண்மையிலேயே திறம்பட வேலை செய்த ஒரு நபர் அப்போ இங்கே திறம்பட யாராவது வேலை செய்ய வழிகிட்டாலே பிரச்சனை வருமான சூழலை நாங்கள் தொடர்ச்சியாக உருவாக்க முடியாது அப்படி என்றால் நாங்கள் அடிக்கடி மேனேஜரை கால் பண்ணி எடுக்கிறது உடனடியாக செய்யக்கூடிய விஷயம் இல்லை அதுக்கு ஒரு ப்ரொசீஜர்ஸ் இருக்குது வைக்கிறதுக்கு கால் பண்ணணும் அதுக்குரிய இன்டர்வியூ வைக்கணும் அதுக்கெல்லாம் லாங் டைம் இருக்குது இருந்தால் போல மேனேஜரை மாற்றுறது அப்படி அடிக்கடி செய்யலை அப்படி நாங்கள் செய்து ஒன்று போனோம் ஒரு திறமையான நிர்வாகம் செய்கிறதுக்கு வேறு எல்லா மேனேஜர் மேலும் பயப்படவில்லை திறமையான நிர்வாகம் செய்ய முடியாமல் போனால் இந்த ஒப்படத்தின் வளர்ச்சியை நாங்கள் எதிர்பார்த்தாலும் கொண்டு போக முடியாது அப்படி வளர்ச்சியெல்லாம் போய் நிர்வாகம் சீர்குலையமாக இருந்தால் இங்கே இருக்கிற இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறேன் இங்கே இன்றைக்கு நான் சந்திச்சு நான் அது உங்களுக்கு ஒழுங்கப்படுத்துகிறேன் அறுபதுக்கு மேற்பட்ட தொழிலாளர் இன்றைக்கு உங்களை சந்திச்சுக்கிறேன் அவ்வளவு பேரும் பேர் சொன்ன அவ்வளவு வேண்ட தொழிலாளர்களுக்கும் அவியில் போராடுகின்ற தொழிலாளர்களும் எங்கென்ற தொழிலாளர்கள் அவன் அவண்ட பேருந்து ஒழுங்கப்படுத்துகிறார்கள் எல்லாட்டை இதைக்கும் எல்லாருக்குமே பாதிப்பு ஸோ மேனேஜரை ஒரு எங்களுக்கு கதைச்சி உங்களுக்கு சில ஆதாரங்கள் இதுகளை நீங்கள் உங்களுக்கு தரலாம் நீங்கள் கேட்பிங்க ஆரம்போ உங்களுக்கு நீங்களும் முடிவெடுக்கணும் அதாவது ஊடகையானவர்கள் வந்து சரியானதை வந்து வழியாக கொண்டு போகணும் எப்போதுமே சரியான ஒரு தரமான உடலாக த பக்க சார்பு இல்லாமல் சரியாக கொண்டு போகணுன்றது நான் செய்வன் சில இதில் தாரணும் சில இன்றைக்கு கதைச்செய்த சமாளியை தார இன்றைக்கு நடந்த ஒரு இன்றைக்கு நான் இந்த பிரச்சனையைன்றதுக்காக மார்னிங் இங்கே வந்தேனா